ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளோகார்ஸின் சார்பாக உங்களுக்கு ஒரு நற்செய்தி. உங்க காரை விற்பனை செய்ய விரும்புறீங்களா? எங்க போய் விற்கணும்னு யோசிக்கிறீங்களா? எதுக்கு யோசனை? ஃப்ளோகார்ஸ் இருக்க யோசனை எதுக்கு? எங்க கிட்ட விற்பனை செய்யுங்க, நல்ல விலை நாங்க தரோம். எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி Flo Cars, N G O colony, Thudiyalur, Coimbatore. எங்களுடைய அலைபேசி எண் ஆறு மூணு எட்டு ஐந்து நான்கு நான்கு ஆறு எட்டு இரண்டு இரண்டு. மற்றொரு எண் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஒன்பது நான்கு ஆறு எட்டு இரண்டு இரண்டு. மற்றொரு எண் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஒன்று நான்கு ஆறு எட்டு இரண்டு இரண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you so much.